நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் மகிமையும் மாட்சிமையும் கனமும் நம்மில் இருக்கிற ஆவியார் வழியாக எப்பொழுதும் உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். ஆதியாகமம் ரெண்டு பதினேழுல, ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆமேன். தேவன் என்ன சொன்னாரு? நன்மை தீமை அறிகிற கனியை நீ புசித்தா சாவு, மரணம். புசிக்கலைன்னா வரல. ஆதாம் அந்த நன்மை தீமை அறிகிற அந்த கனியை சாப்பிடலைன்னா அவருக்கு சாவு இல்லை. அவருக்கு சாவு இல்லைன்னா யாருக்கு சாவு இல்லை? நாம யாருக்கும் சாவு இல்லை. ஆதாமுக்கு மரணம் வந்தது ஏவாள் வழியாக. அப்போ ஏவாளுக்கு மரணமா? ரெண்டு பேருக்கும் மரணம். ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. அப்போ ரெண்டு பேருக்கு பிறக்கிற பிள்ளைக்கு என்ன இருக்கும்? அந்த ஜீன் மரப்பில் என்ன இருக்கும்? அதான் இருக்கும். அப்போ மரணம் எப்படி வந்தது? கடவுள் கொடுத்ததா? ஆதாம் எடுத்துக்கிட்டாரா? சாப்பிடாத, அதை வச்சிருக்கிற, ஆனால் சாப்பிட்டினா மரணம் சொல்லிட்டாரா இல்லையா? சொன்னார். கடவுள் சொன்ன வார்த்தை வந்து ஒன்றுமே அழியாது. மனுஷன் மாதிரி க எதையா பேசிக்கிட்டு எதையா மாற்றிக்கிட்டு தெரிய முடியாது. சொன்னது சொன்னது தான், அது நடக்கிறது நடக்கும் தான். அப்போ அவர் சொன்னார், உனக்கு மரணம்பா, சாப்பிடாது. சாப்பிட்டாங்க. இப்போ மரணம் வந்துருச்சா இல்லையா? மரணம் வந்துருச்சு. இந்த மரணன்றது சாசனமாயிருச்சு, நீதியாய் மாற்றப்பட்டது. கடவுளுடைய நீதி அதான். கடவுளுடைய நீதி என்னது? நீ மரணமாயிட்டா எனக்கும் உனக்கும் தூரம். அப்போ அவர் சொன்ன வார்த்தையை எப்பொழுது மீறினாரோ அப்பொழுது அவர் மீறினால அவருக்கும் தேவனுக்கும் உறவு பிரிஞ்சிருச்சு. உறவு பிரிஞ்சிருச்சு. இந்த உறவை பிரிக்கிறதுக்காக தான் சாத்தான் என்ன செஞ்சான்? இந்த பாவத்தை கீழ்ப்படையாமைய கொடுத்தான். அப்போ கடவுளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. கடவுளை விட்டு பிரிஞ்சிட்டா ஆத்மா செத்து போகும். நல்லா கேளுங்க. உடல் பாவத்தால் செத்தது மட்டும் இல்லை, கடவுள் எப்போ பிரிகிறாரோ, ஒரு மனுஷனை விட்டு பிதாவாய தேவனுடைய ஆவி எப்பொழுது பிரியுதோ அவனுடைய ஆத்மா செத்து போகுது. உடலும் செத்து போகுது, ஆத்மாவும் செத்து போகுது. ஆத்மா செத்து போறதுன்றது கடவுளை விட்டு பிரிகிறது தான். ஆனால் செத்து போகுதா? கடவுள் தம் சாயலை படைத்த ஆத்மா ஒருபோதும் அழிந்து போகலை, தூரமாக இருக்கிறது, வேதனைப்படுது, அதான் செத்து போகிறது. இப்போ செத்து போகிறது என்ன அடையாளம் ஆவிக்குரிய வகையில்? அது தேவன்கிட்ட போகாது, போக முடியாது, அவதியுட்டு கதறிக்கிட்டே கிடக்கும். அது அழியிறது இல்லை, அழியாத பொருள் தேவன்கிட்ட வந்தது.
பூமியிலிருந்து வந்தது என்னது? மண்ணான உடல். அந்த மண்ணான உடலுக்குள்ள அழியா தேவசாயலை வைத்து என் மனுஷன் என்றென்று என்னை போல வாழணும், என் பிள்ளையா இருக்கணும்னு நினைச்சாரு. அவன் மரணத்தை வர வச்சதுனால உடல் செத்து போச்சு, ஆத்மா தேவனோட பிரிந்து மரண மரண நிலையில் இருக்குது. ஆனாலும் அது அழியாம அவதி விட்டுக்கிட்டே கிடக்குது. இது நீதியின் சாசனம், பிதாவாய தேவனுடைய நீதியின் சாசனம். இந்த சாசனத்தை எந்த மனுஷனாலும் உடைக்க முடியாது. அப்ப பிசாசுக்கு என்ன நீதியின் பிசாச சாசனம்? அவன் தான் பிரிச்சான். அவர் சொன்னாரு, உனக்கு என்னன்னா நீ மண்ணில் ஊறுவாய், மண்ணை சாப்பிடுவாய், மண்ணில் ஊர்ந்து தெரிவாய்னாரு. ஊர்ந்து தெரியும்னா பாம்பு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பிசாசு விண்ணுக்குள்ள அவர் இருக்கிற பரலோகத்துக்குள்ள வர முடியாம பூமியில அப்படியே நீ அதுக்குள்ளேயே நீ சுத்திக்கிட்டு தெரியணும். பாம்பு எப்படி அந்த மண்ணோட ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி அவன் மண்ணோட மண்ணின் பாவத்தோட ஒட்டிக்கிட்டு அப்படியே தெரிவான். அவனுக்கு கொடுத்த சாபம். இந்த ரெண்டையும் நீதியின் சாசனமாக மாற்றப்பட்டது. இது உலகத்தில் மதங்களுக்கு தெரியாது, கிறிஸ்தவங்களே தெரியாம தான் இருக்கிறாங்க. அப்போ நீதியின் சாசனம் தேவன் வழியாக உண்டாகிவிட்டது. இப்போ மனுஷன் கடவுள்கிட்ட போக முடியுமா? போக முடியாது. மனுஷன் கடவுள்கிட்ட போக முடியாது, பிசாசும் கடவுள்கிட்ட போக முடியாது. ஆனால் அவன் போயிட்டு இருந்தான், ஏன்னா அவன் உள்ளதான் இருந்தான். ஆனால் நீதியின் சாசனம் மனிதனுக்கு உண்டாகிவிட்டது, பிசாசுக்கு உண்டாகலை. அவன் போய்கிட்டு இருக்கான், அவர்கிட்ட போய் குற்றம் சாட்டிக்கிறான், அல்லும் பகலும் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கான். பைபிள் தெளிவாக சொல்லுது, சத்தியம் தெளிவாக சொல்லுது, அல்லும் பகலும் குற்றம் சாட்டி என்னவன். அப்ப நீதியாக இருக்குது. அப்ப இந்த நீதியின் சாசனத்தை உடைக்கிறதுக்கு யார் வரா? இயேசு வந்தார். ரோமர் அஞ்சு பத்தொன்பதுல சொல்றார், அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமனாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதனாலே அநேகர் நீதிமானாக்கப்படுவார்கள். எப்படி இயேசு கிறிஸ்து மரித்தா எல்லாரும் பரிசுத்தமாவான்கள் அப்படின்னு உலகம் கேட்குதா இல்லையா? அஞ்ஞானிகள் கேட்கிறார்கள், வேறு வேற்று மதத்தினர் கேட்குறாங்க இல்லையா? இயேசு பாடுபட்டா நம்மெல்லாம் வந்து பரிசுத்தமாயிருமா? ஏன் ஆதாம் பாவம் செஞ்சதுனால ஏன் நீ சாவுற? ஆதாம் பாவம் செஞ்சதுனால நீ ஏன் மர மரணம் அடைகிற? உனக்கு மரணம் ஏன் வந்துச்சு கேட்கணும். உனக்கு ஏன் மரணம் வந்துச்சு? ஆ எங்கள் அப்பா. உங்கள் அப்பாட்டு எங்கேருந்து வந்துச்சு? ஆதாம் ஏவாளுடைய பாவத்தினால மரணம் நுழைந்தது. அவங்களுக்கு வந்த மரணம் தான் உனக்கும் வருது. ஏன்னா வழி வழியாக வந்த உயிர் அவங்களுடைய உயிர் தான் உனக்குள்ள இருக்குது.
அப்போ அந்த உயிர் உனக்குள்ள இருக்கிறதுனால உனக்கு மரணம் ஏற்படுகிறது இல்லையா? அப்போ ஒரு மனிதனால தானே மரணம் வந்தது. அதை தான் ரோமர்ல சொல்றாரு, ஒரே மனிதனால் பாவம் வந்தது போல ஒரே மனிதனால பரிசுத்தம் வருகிறது. நிறைய இடத்துல இருக்குது, நான் ஒரு வசனம் சொல்றேன். ஹல்லேலூயா. அப்ப எப்படி ரோமர் எட்டு ரெண்டுல சொல்றாரு, கிறிஸ்து இயேசுனாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. ஆமென். அப்ப எப்படி பிரமாணம் ஒண்ணு இருக்கு. இந்த பிரமாணம் எங்க இருக்கு? பிதாவின் கையில இருந்தது. பாவம் செஞ்சவன் தேவன்ட்ட வர முடியாது, பிதாட்ட வர முடியாது. அவ்வளவு பரிசுத்தர் பரிசுத்தர் அதான் பரிசுத்தர் சொல்லிட்டு இருக்காங்க. மனுஷன் பரலோகத்துக்கு போக முடியுமா? சத்த ஒருபாடு சொர்க்கத்துக்கு போயிடுவார், கடவுள்கிட்ட போயிடுவார், மோட்சத்துக்கு போயிடுவார் சொல்லிக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர். எப்படி போவ? செத்த ஒருபாடு எப்படி போவ? நீ உயிரோடு இருக்கும்போதே அவரும் உன்ட்ட வர்றது இல்லையே, உன்ட்ட வரலையே. நீ செய்கிற கிரியையெல்லாம் பிசாசான உன்னை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ செயல்படுகிற பேசுகிற யாவும் பிசாசுடைய காரியங்களாக இருக்குது. கடவுள் உன்னோட இருந்தால் நீ வந்து எப்படி பிசாசு காரியம் கொள்ளடிக்கிறது, ஏமாத்துறது, திருடுறது, அபகரிக்கிறது, விபச்சாரம், வேஸ்தனம், குடிவெறி, களியாட்டம், மாம்ச இச்சைகள் செயல்கள், சில வழிபாடு. நீ தேவனுக்கு பிரியமில்லாத நிறைய காரியம் செய்கிற. தேவன் உன்னோட இருந்தால் எப்படி நீ பிரியமில்ல பிரியமில்லாத காரியம் செய்வ? அப்போ பிரியமான காரியம் செஞ்சால் நீ செத்தோட்ட பரலோகத்துக்கு போயிடுவ, மோட்சத்துக்கு போயிடுவ. அப்படி இருக்கான ஒரு மனுஷன் பூமியில் ஒருவனும் இல்லை. நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார், இதை கடைபிடிப்பான ஒருவனும் கடைபிடிக்க முடியல, ஒரு ஆளும் கடைபிடிக்க முடியல. அப்ப அதுக்கு என்ன செஞ்சாரு? கடைபிடிச்சா கூட நீ ஆடை பலி கொடு, உன் ரத்தத்துக்கு பலி கொடு. அப்போ பலியிட்டா தான் அவன் பாவம் மன்னிக்கப்படும் சொன்னாரு. அவன் பிரமாணத்தையும் கடைபிடிக்கல, பலியிடுறதுனால எந்த நன்மையும் கிடைக்கல. சாபம் போச்சா? பாவம் போச்சா? போகலை. இப்போ கொர்நேலின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் ரொம்ப நன்மை செய்கிறவர். அவர் ரொம்ப நன்மை செஞ்சவர் தான். படை வீரனா தளபதியாக இருக்கிறார். அவருடைய வேலைக்காரனு கூட அவர் தான் வந்து ஒருவேளை ஆண்டவர்கிட்ட கேட்டாரா ஒரு படைத்தளபதியில், கொர்நேலி தான் வேறு இஸ்ரேலே நான் இப்படிப்பட்டவரை காணலன்றாரு. சரி, யாரோ ஒரு தளபதியாக இருக்கட்டும், நன்மை செஞ்சார். ஏன் அவருக்கு பரிசு கிடைக்கல? அப்போஸ்தலர் கிடைச்ச பரிசுத்தாவி ஏன் அவருக்கு கிடைக்கல? நன்மை செஞ்சனால பரிசாவி கிடைக்காது. கொர்நேலி செத்தாருன்னா பரலோகம் போக முடியாது, பிதாகிட்ட போக முடியாது கொர்நேலி செத்திருந்தா. அப்போ கொர்நேலி என்ன செஞ்சாரு?
நன்மை செய்வதில் கருத்தா இருந்தார். தேவதூதர் வந்து, அப்பா நீ நன்மை செய்கிறது கடவுளுக்கு பிரியமானது தான், உன் ஜெபம் கேட்கப்படுது, ஆனால் நீ பரலோகத்துக்கு வரணுமே, நீ பரலோகத்துக்கு வரணுமே கொர்நேலியு, நீ இந்த மாதிரி யோப்பா நகரில் இருக்கிற பேதுரு கூட்டு அவரும் சத்தியத்தை சொல்லுவார். அப்போ பேதுரு போய் சத்தியத்தை சொன்ன பிற்பாடு தான் பேதுரு வழியாக பரிசுத்தாவி கொர்நேலியு கிடைச்சது. வானத்தூர் வழியாக கிடைக்கல. வானத்தூர் வழியாக கிடைச்சதா பரிசுத்தாவி கொர்நேலியுக்கு? அப்போ வானத்தூர் ஏன் கொடுக்கல? பெற்றுக்கொண்டவர் தான் கொடுக்க முடியும். மனிதன் மனிதனுக்கு கொடுக்க முடியும். அப்போ பரிசுத்த ஆவியை தேவன் கொடுக்க முன்னால இப்போ நாம் அதை பார்க்குறோம். அப்போ அவர் மரிக்கலைன்னா அது கொடுக்க முடியாது. இப்போ மரணத்தின் சாசனம் யார் உடைத்தது? இயேசு கிறிஸ்து உடைத்தார். அதனால பிதாவின் வலப்பக்கம் போய் அந்த ஏட்டுச்சுருளை ஒருவரும் வாங்க முடியாதை கண்டு நான் தேம்பி தேம்பி அழுதேன். ஒரு மனுஷன் போகலை. மோட்சத்துக்கு போனாங்களா? இயேசுக்கு முன்னால் எந்த ஆதாம்லேயும் செத்த எந்த மனுஷனும் போய் வாங்கினானா? அந்த ஏட்டுச்சுருளை வாங்க முடிஞ்சிச்சா? ஏன்னா அவன் பாவத்தை செத்து கல்லறையில் கிடக்கிறாங்க. அதனால் ஒருவனும் போய் வாங்கலை. ஆதாமிலேருந்து மனுஷன் ஒருவனும் போகலை. இது பிதாவுக்கு தெரியுமா தெரியாதா? ஆனால் யோவானுக்கு தெரிஞ்ச உடனே தான் அழுகுறாரு, ஐயோ யூதா கோத்திரத்தின் ராஜசிங்கம் இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றார், அவர் வந்துட்டாருன்னு சொல்றார். ஆமென். அப்போ மரணத்தை வென்றவர் இயேசு கிறிஸ்து. மரணிக்காம எப்படி மரணத்தை வெல்ல முடியும்? அப்போ எதுக்கு வந்தாரு? மரணத்தை ஜெயிக்க. மனுஷனுடைய பாவம் எதுல இருக்கு? உயிரில் இருக்கு. பாவம் எதுல இருக்கு? உயிரில் இருக்கு. உயிர் என்னவா இருக்கு? ரத்தமா இருக்குது. உயிர் என்னவா இருக்கு? ரத்தமா இருக்குது. ஹல்லேலூயா. லேவியாகமம் பதினேழு பதினொன்று சொல்றாரு, மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. லேவியாகமம் பதினேழு பதினொன்னுல சொல்றாரு, மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. அப்ப நம்ம உயிர் எங்க இருக்கு? ரத்தம் இருக்கு. அவர் என்னவா இருக்கிறாரு? ஜீவனின் அதிபதியா இருக்கிறார், ஒளியா இருக்கிறார். நல்லா கேட்டுக்கங்க, அவர் என்னவா இருக்கிறாரு? ஒளியின் வார்த்தையாக இருக்கிறார். வார்த்தையின் ஜீவனாக தான் இருக்கிறார். உடைய மாம்சம் கொண்ட ரத்தத்தின் ஜீவனா இல்லை. அப்படின்னா பூமியில வந்து பிறக்கணும் அவசியம் இல்லை, மனுஷனை வந்து பிறக்கணும் அவசியம் இல்லை. அவருடைய ரத்தம் இருந்தால் அப்படியே மனுஷனுடைய உயிரில் இருக்கிற ரத்தத்தை அப்படியே கழுவி சுத்தம் பண்ணியிருப்பார். தேவன் பிதாவா ஒளியின் பிதாவாக இருக்கிறார், பரிசுத்தராக இருக்கிறார். அவருடைய சாயல் ஆத்மாவை கொடுத்தார், அது ஒளியாக இருக்குது. ஆனால் செத்து போய் கிடக்குது. இயேசு கிறிஸ்து ஜீவ வார்த்தையாக இருக்கிறார். ஜீவ வார்த்தை. அந்த ஜீவ வார்த்தை என்ன செஞ்சது?
மனிதர்களின் மாம்சமும் இரத்தமும் கொண்டது போல அவர் உருவாக வேண்டியிருந்தது. அப்போ மனுஷனுக்கு காப்பாற்றணும், பாவத்தை நீக்கணும் அப்படின்னா அவன் அவனுடைய பாவம் எதுல இருக்கு? உயிருக்குள்ள இருக்கு. பாவம் எங்க இருக்கு? உயிரில் இருக்கு. உயிருக்குள்ள இருக்கிறனால தான் இந்த ஆடு மாடு பலியெல்லாம் கொடுக்குறாங்க, பழைய ஏற்பாடு கொடுத்ததுனால. அப்புறம் பல பொருளை போட்டு யாகம் பண்ணுறாங்க. எதுக்கு யாகம் பண்ணுறாங்க பொருளெல்லாம் போட்டு? யாருக்காக? யாருக்காக பண்ணுறாங்க? இந்துல, முஸ்லீமில், யூதரில் அந்த ஆடை வெட்டி பலி கொடுக்குறாங்க. யாருக்காக பண்ணுறாங்க? கொடுக்கிறவனுக்காக தான் பண்ணுறாங்க. அது கொடுக்கலன்னா அவனுக்கு தீட்டு போவாது, அவனுக்கு சுத்தமாகாது. ஆனால் அவனுடைய பாவம் எதில் இருக்கு? உயிரில் இருக்கு. இப்போ எலும்புச்சம்பளத்தை சுத்திகரிச்சாவோ, ஒரு பொருளை போட்டு சுத்திகரிச்சாவோ, ஒரு ஆடுடைய ரத்தத்தில் சுத்திகரிச்சாவோ இவன் உயிர் சுத்தமாயிருமா? ஒரு மனுஷன் மனுஷி உயிர் சுத்தமாயிருமா? பாவம் எதில் இருக்கு? ரத்தத்தில் இருக்கு. ஆனால் அநேக மதங்களில் வந்து பாவத்துக்காக ஏதோ பரிகாரம் ஏதோ செய்கிறோன்னு சொல்கிறாங்க. அந்த பாவத்தில் இருக்கிற ரத்தத்தை வந்து சுத்திகரிக்க முடியுமா? முடியாது. சுத்திகரிச்சா என்ன போயிடும்? பிசாசு வெளியே போயிடும். பாவத்தின் அதிபதி யாரு? சாத்தான். சாத்தான் எங்க இருக்கிறான்? பாவம் மனுஷனுடைய உயிரில் உட்கார்ந்துருக்கான். நீ என்னதான் பலி கொடு, நீ என்னதான் பண்ணிக்க, எந்த கோயிலுக்கு போய் எந்த ஜெபம் பண்ணி, எங்க போ, எந்த மதத்தில் இரு, அது அவனுக்கு கவலை இல்லை. உன் உயிர் என் கையில் இருக்கு. ஏன்னா உயிருக்குள்ள இருக்க பாவம் இருக்கு. பாவம் இல்லைன்னு சொல்றவன் பொய்யன். பாவம் இல்லை யாராவது சொல்ல முடியுமா? என்கிட்ட ஒரு பாவம் கூட இல்லைன்னு ஒரு மனுஷன் சொல்ல முடியுமா? அப்போ ஆண்டு சொன்னார், பாவம் இல்லைன்னா ஒருத்தன் சொல்லி கல் எடுத்து எறிறான்னாரு. அவன் ஓடியே போயிட்டாங்க. ஏன்னா தண்டவாளம் எல்லாத்தையும் சொல்லிடுவார். அப்போ மனுஷன் புறமே பாவி என்பது அவன் மனசாட்சிக்கு தெரியும். வேணா வீம்புக்காக சொல்லிட்டு தரலாம் யாராவது.
எல்லா மனுஷனும் பொய்யனே.
எல்லா மனுஷனும் பொய்யன் தான். அப்போ மனுஷனுக்குள்ள பாவம் இருக்குன்னு மனுஷனுக்கு முதல்ல தெரியும். பாவத்தின் அதிபதி யார்? கடவுளா? பாவத்தின் அதிபதி யாரு? பிசாசு. அப்போ உன்ட்ட யார் இருக்கா? பிசாசு. நீ செத்தா எப்படி போவ கடவுள்கிட்ட? ஓ, அது சொல்லும், உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உன் உயிரில் நான் இருந்தேன், செத்தர் பண்ண கடவுள்கிட்ட போறேன்டா, ஏன்டா தாண்டா வரணும் அப்படின்னு. அப்போ அந்த உயிரை பரிசுத்தமாக்குறதுக்கு ஒருவர் தேவைப்படுது. பூமியில ஒருவரையும் காணோம். இது பிசாசு செஞ்ச வேலை. அவன் அதிபதி ஆகிட்டான். தேவன் நமக்கு த தலைவராக இருக்க வேண்டியவரை அவருக்கு பிரித்து விட்டான். ஆனால் நீதியின் சாசனமும் உடைக்கப்படலை. சாத்தானும் தேவனை விட்டு பிரியணும், பிரிஞ்சிட்டான். அவரை விட்டு பிரிஞ்சிட்டான். ஆனால் அவர்கிட்ட போயிட்டு வர்றான், அங்கே போகிறான். மனுஷனும் ஒரு காலமும் தேவன்கிட்ட போக முடியாது. இதுதான் நீதி சாசனம். இதை ஒருத்தன் புரிஞ்சாதான் இயேசு ஒருத்தன் ஏற்றுக்குவான்.
இதை புரியாதனால தான் உலகமே இயேசு ஏற்றுக்கிறல. போதிச்சவங்களும் அப்படி, இருக்கிற கிறிஸ்தவங்களும் அப்படி. ஏன் இயேசு ஏற்றுக்கிறணும்? ஒன்றை இருக்க பாவம் உயிரில் இருக்குது. யார் அதை நீக்கிறது? நீக்கிறதுக்கு யார் இருக்குது? அதில் பிசாசு இருக்குது. ஒரு காலத்தில் பிசாசு தெரியும், இப்போ பிசாசு தெரியாது. பிசாசு இருந்தால் தெரியுமா? தெரியாது. பிசாசை யாரும் ப பார்க்கறது இல்லை. அவனுடைய கிரிகையும் செயலை பார்த்தாலே பிசாசான செய்யுது. ஒருத்தவன் நல்லது செய்யறதுனா கடவுளுடைய ஆவி பெற்றவங்க தான் நல்லது செய்ய முடியும். Praise the Lord, ஹalleluya. ஒரு சம்பவம் சொல்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். மெயினாக இங்கே சிஸ்டர் ஜேவி மேரிக்கு நல்லா தெளிவாக இருக்கும், அவங்க தான் இருந்தாங்க. பல சம்பவம் இருக்கே, நான் ஒன்று சொல்கிறேன். அவங்க வீட்டு வந்து மேலே இருந்தாங்க, கீழே வந்து அலெக்ஸ்னு ஒரு பையன் இருந்தார். தெற்கேஞ்சேரியில் அலெக்ஸ்னு ஒரு பையன் இருந்தார். அவருக்கு வந்து பேங்க்கில் வேலை செஞ்சார். அவர்கிட்ட சில தவறான பழக்கங்கள் இருந்தது. அந்த பழக்கத்தில் அவர் ஏதோ தப்பு செஞ்சதில் பிசாசு அவர்கிட்ட ஆட்கொண்டுருச்சு. அவர் பேங்க் போயிட்டார். பேங்க் போனால் பேங்க்கில் ஏதோ அவர் வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்து மவுண்ட் ரோட்டில் அங்கே இருக்கிற ரெண்டு ஃப்ரெண்டுகள், அவருடைய ஃப்ரெண்டுகள் வந்து கூட்டிக்கிட்டு பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்க. இது வந்து ஒரு ஆவிகள் மாதிரி தெரியுதுன்னா அங்கே இருக்க பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்க. மவுண்ட் ரோட்டில் ஒரு பள்ளிவாசலை கூப்பிட்டு போய் அவங்க ஓதி இருக்காங்க, அது போகலை. சரி எப்படியோ பத்திரமா போய் வீட்டில் விட்டுறலான்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. வீட்டில் கூப்பிட்டு வந்தால் அம்மா பசிக்குன்னு சொன்னால் அம்மா சாப்பாடு போட்டு வச்சுருக்காங்க. அந்த ரெண்டு பையங்களும் உட்காந்துருக்காங்க. அவனுடைய அண்ணன் அவர் என்ன செஞ்சார், இப்போ சகோதரி மேலே இருந்ததுனால அவர் அப்போ ஜெபத்துக்கு வந்ததில்லை, எப்பயாவது இருக்கா வந்திருக்காங்க. அவங்க வந்து வீட்டுக்கு வந்தோம். அப்போ அந்த தம்பி சொன்னான், பிரதர் என் தம்பிக்கு ஏதோ முடியல, ஏதோ ஒரு ஆவி கொள்ள மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து ஜெபிக்கிறீங்களான்னு கேட்டான். சாப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா, நான் போவோம்பா அப்படின்னு. அப்போ நானும் சாப்பிட்டுட்டு போகிறேன். போனால் சிஸ்டரு எல்லாம் இருக்கிறாங்க அங்கே. அப்போது அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டோடனே என்னை திரு திருன்னு இப்படி பார்க்குறான், பார்த்துக்கிட்டே சாப்பிட்றான். திரு திருன்னு பார்த்துக்கிட்டு சாப்பிடும்போது நான் அவனை பார்த்துட்டு போய் உட்கார்ந்தேன். ஒரு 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 சேரில் உட்காந்தேன். உட்கார்ந்த உடனே அவன் வேகமாக சாப்பிட்டு முடிச்சிட்டான். முடிச்சுட்டு இருந்தான். டக்குன்னு எந்திரிச்சு என்ன செஞ்சான், கையை போய் கழுவுனான். கழுவிட்டு என்ன செஞ்சான், அவனுடைய ஃபோர்ஸு இப்படி வெளியே போச்சு. சிஸ்டரா யாரோ வெளியே இருந்தாங்க, தம்பி அவன் அண்ணனோ யாரோ, கேட்டை அடைங்க முதல்ல, சீக்கிரம் கேட்டு அடை அப்படின்னா டக்குன்னு கேட்டு அடிச்சாங்க. நான் சொல்லி முடிக்கல, அவன் வேகமாக ஓடுனான் கேட்டுக்கு. அவன் கேட்டுக்கு போயிட்டான். டக்குன்னு அவன் த அண்ணன் என்ன செஞ்சான், அடைச்சி தள்ளுனோடனே சரி இங்கிட்டு உள்ளே வந்தான்னு பார்த்தா நேர் ரூமில் போய் ரூம் கதவை அடைச்சிட்டு உள்ளே போயிட்டான். ஒன்று கேட்லேருந்து ஓட பார்த்தான், அங்கே அடங்குன்னு சொன்ன உடனே நேராக வந்தவன் டக்குன்னு ரூமில் போய் பெட்ரூமில் போய் டக்குன்னு கதவை அடைச்சிட்டான். எனக்கு தெரியும் நீ கதவை அடைக்கிற, டக்குன்னு நான் ஒரே புடி பிடிச்சி தள்ளி விட்டுட்டு உள்ளே போயிட்டேன். உள்ளே போன உடனே பெட்டில் போய் சுருண்டு படுத்துக்கிட்டான் சர்ப்பம் மாதிரி. அப்புறம் ஜெபம் பண்ணும் போது கேட்டால் யாருன்னு கேட்டால் அது பார்வதின்னு சொல்லிச்சு. இப்போ இவன் ஆம்பளை அலெக்ஸ் இவன் பேர். அவனுக்குள்ளே இருந்த ஆவிக்கு பேர் என்னது? பார்வதி. அப்போ இந்த ஆவி யார்கிட்ட இருந்தது? பார்வதியுடைய ஆத்மா வேண்ட வரல, பார்வதின்ற ஒரு பொண்ணு இவனுக்குள்ள வரல. அந்த செத்து போன அதுகிட்ட இருந்த ஆவி அவ அதை எப்படி ஏமாத்திட்டு இருந்துச்சோ ஒரு பிசாசு, அது இப்போ அந்த பேரை வச்சு இவன்ட்ட வந்துருச்சு. ஒருவேளை இவனை அழிச்சு இவனை கொண்டு இருந்துச்சுன்னா, இந்த பிசாசு இவன்ட்ட இருந்து வேற ஒருத்தவங்க போச்சுன்னா அது என்ன சொல்லணும்னா அலெக்ஸ்ன்னு சொல்லும், இவன் பேரை சொல்லும். பிசாசுகள் மனித பேர்களை பயன்படுத்தி கொள்ளும். செத்து போனவங்க யாரும் வீட்டுக்கு வர்றதில்லை, எங்கேயும் வர்றதில்லை. அவங்ககிட்ட இருந்து ஆவிகள் வரும். அந்த ஆவி போன பிற்பாடு, அந்த உள்ளே கூட்டிகிட்டு போய் ஜெபிக்கும் போது பார்வதின்னு சொன்ன அந்த ஆவி போன பிற்பாடு அவனை வெளியே ஜெபம் பண்ணி கூட்டிகிட்டு வந்த பிற்பாடு ஒரு பத்து நிமிஷத்தில் அம்மா பசிக்குதுன்னு கேட்குறான். அம்மா பசிக்குதுன்னு கேட்குறான். என்னடா இப்போ தாண்டா ரெண்டு கோப்பை சாப்பிட்டேன்றாங்க. இல்லை பசிக்குதுன்றான். அப்போ தான் நான் சொன்னேன், சாப்பிட்டது அது சாப்பிட்டு போயிடுச்சு, இப்போ இவனுக்கு போடுங்க அப்படின்னு ரெண்டாவது சாப்பிட்டான். இது ஏன் சொல்கிறேன்னா, உலகத்தில் அநேகர் வந்து பேய் இல்லை பிசாசு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்க முடியாது, ப்ரூவ் முடியாது. நான் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கிறேன். இன்னும் உயிரோடு தான் இருக்கிறான். எந்த சேனலில் எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு வரணும். இந்த மாதிரி நூற்றுக்கணக்காக இருக்குது. அப்போ முதல்ல சாப்பிட்டது யார்? ரெண்டு கோப்பை. ஒரு மனுஷன் சாப்பிட்ற படுத்தி உடனே சாப்பிட முடியாது. எந்த மருத்துவம் இருக்குது? அப்போ முதல்ல சாப்பிட்டு ரெண்டு கோப்பை சாப்பிட்டா போனது, அந்த ஆவி போன உடனே திருப்பி சாப்பாடு கேட்குறான்னா இப்போ யார் சாப்பிட்றது? இப்போ இப்போ தான் அவன் சாப்பிட்றான், அந்த தம்பி அலெக்ஸ் சாப்பிட்றான். அப்போ முதல் ரெண்டு கோப்பை சாப்பிட்ட பத்து நிமிஷத்துக்கு முன்னால் சாப்பிட்ட கோப்பை, அந்த ஆவி ஓடுறதுக்கு முன்னால் சாப்பிட்ட ரெண்டு கோப்பை யார் சாப்பிட்டு போயிட்டது? அந்த பிசாசு சாப்பிட்டு போயிடுச்சு. அந்த பார்வதின்ற பேரை வைத்திருந்தது. அப்போ பிசாசு இருக்கா இல்லையா? ப்ரூவ் பண்ணுங்க, நான் ப்ரூவ் பண்ணுறேன். அப்படின்னா சாத்தான் ஒருத்தன் இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? உங்கள் வீட்டில் இருக்கிற படித்த பிள்ளைகள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேய் பிசாசுலாம் இல்லை, இயேசு அது அது சொல்கிறாங்களா இல்லையா? நடந்த சம்பவத்தை சொல்லுங்கள், அவங்ககிட்ட போய் கேட்க சொல்லுங்கள், நான் அட்ரஸ் தர்றேன். அப்படின்னா சாத்தான் ஒருத்தவன் எல்லாட்டையும் இருக்கிறான், அவங்களுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது. அப்படின்னா இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான சம்பவம் இருக்குது என்னுடைய ஊழியத்தில், அநேக ஊழியத்தில் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து உலகத்தில் வந்து சாத்தானாவது கீத்தானாவதுன்னு சொன்னான்னா, ஓ நீனே பிசாசாக இருந்தால் உனக்குள்ளே இருக்கிறது உனக்கே தெரியாது, அதனால் நீ இல்லைன்னு சொல்லிட்டு இருப்ப.
நீ தீமை செய்யறது பூரா நீ இல்லை, உனக்குள்ள இருக்கிற ஆவிதான் தீமை செய்ய வைக்குது. இதுதான் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவாய் சொல்லி அந்த ரட்சிப்பை கொடுத்து அந்த ஜீவனை ஆவியை கொடுத்து கொடுக்கும் போது அதுக்கு எரியுது, ஓடி போயிடும். அவர் நமக்குள்ள வந்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்து நாம் மரித்த பிற்பாடு அவருடைய சிங்காசனத்தை அவரோட ஒளியாக இருப்போம். அது இருக்கக்கூடாதான் பிசாசு இந்த வேலையை செய்து அதுக்குரியவர்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்காங்க. ஆமென், ஆமென்.